திருச்சியில் திமுகவை சேர்ந்த மாநகராட்சி உறுப்பினர் ஒருவர் 25க்கும் மேற்பட்ட தானிகளில் ஆதரவாளர்களுடன் சென்று மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் வசிக்கும் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர் முத்தையன் என்பவருக்கும் மாநகராட்சி உறுப்பினர் முத்துசெல்வன் என்பவருக்கும் பல ஆண்டுகளாக நில தகராறு இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முத்தையனின் வீட்டுக்கு சென்று முத்துசெல்வனும் அவரது ஆதரவாளர்களும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரத்தில் முத்தையனின் மகள் கிருத்திகா தேவி தன்னை அவதூறாக பேசியதாகவும் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பொய்யான தகவலை பரப்புவதாகவும் கூறி முத்துசெல்வன் தனது ஆதரவாளர்களுடன் சென்று மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் முன்பு மறியலில் ஈடுபட்டார். 25க்கும் மேற்பட்ட தானிகளில் ஆதரவாளர்களை அழைத்து சென்று போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கலைந்து போகுமாறு கூறியபோது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. திருச்சி மாநகர நுண்ணறிவு பிரிவு உதவி ஆணையர் ஸ்ரீதர் தலையிட்டு திமுகவினரை அமைதிப்படுத்தினார். இதையடுத்து மறியல் போராட்டத்தை கைவிட்டு திமுகவினர் கலைந்து சென்றனர்.